Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல ஒரே ஒரு ஊதுபத்தி வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்மள வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்தும் கவலைகள்ல இருந்தும் ஒரே நொடியில நமக்கு விமோசனம் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாசத்தோட கடைசி நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாவே இருக்கு. மாசத்தோட முதல் நாள் எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கோ அதே அளவுக்கு மாசத்தோட கடைசி நாளும் நமக்கு முக்கியமா இருக்கு. பொதுவா நேர்மறை ஆற்றலும் எதிர்மறை ஆற்றலும் நிறைஞ்சுதான் இந்த உலகம் இருக்கு. நம்மளை சுத்தி எதிர்மறை ஆற்றலும் கெட்ட சக்திகளும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கெட்ட சக்திகள்னால வரக்கூடிய பாதிப்புகளும் அதனால நாம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களும் நிறையானே சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பட்டக்கால்லையே படுங்கிற மாதிரி கண் திருஷ்டி, பொறாமை பார்வை, இது எல்லாம் நம்மளை சுத்தி இருந்துச்சுன்னா நமக்கு வேற வினையே வேண்டானே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்மள போட்டு வாட்டி வதச்சு பாடா படுத்தி எடுத்துரும். நிம்மதியா சாப்பிடவும் முடியாது, தூங்கவும் முடியாது. இன்னும் சொல்ல போனா நிம்மதியா மூச்சு விடுறதுக்கு கூட நம்மளால முடியாது. எதை தொட்டாலும் கஷ்டமும் பிரச்சனையும் வந்துகிட்டே இருக்கும். பல தடைகளை தாண்டி வந்தா கூட நாம செய்கின்ற செயல்கள்ல நிறைய பேருக்கு தோல்விகள் தான் கிடைக்குது. அதே மாதிரி இந்த கடன் பிரச்சனை, நிறைய பேரு எவ்வளவோ பரிகாரத்தை செஞ்சுட்டேன், இந்த கடன் மட்டும் தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நேத்து கூட நம்ம சேனல்ல ரெண்டு மூணு சகோதரி, நான் நீங்க சொல்ற பரிகாரம் எல்லாம் செய்யறேன், ஆனா எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இது அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளோட அளவை பொறுத்து ஒரு சிலருக்கு சீக்கிரமா பலன் தெரியும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமானாலும் கட்டாயமா பலன் கிடைக்கும். எப்பயுமே நம்ம வாழ்க்கை இதே மாதிரி இருந்துராது. இத மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே நீங்க செஞ்ச பரிகாரத்தோட பலனும் வழிபாட்டோட பலனும் நிச்சயமா கிடைக்கும். இதுல இன்னொரு விஷயத்தையும் இங்க நான் உங்களுக்கு பதிவு பண்றதுக்கு விரும்புறேன். நமக்கு வரக்கூடிய கோபம், அழுகை, கவலை, ஏக்கம் இது எல்லாமே நம்ம உடம்புல வியாதிய நமக்கு கொடுக்கும். இத நான் சாதாரணமா சொல்லல, நீங்களே கவனிச்சு பாருங்க.
கோவப்படுறவங்க நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா லிவர் அஃபெக்ட் ஆயிருக்கும். உடனே ஒரு சிலர் சொல்லுவீங்க, எனக்கு நிறைய கோபம் வரும், ஆனா எனக்கு லிவர் எல்லாம் அஃபெக்ட் ஆகலையே, நான் நல்லா தானே இருக்கேன்னு சொல்லுவீங்க. இப்படி உங்களுக்கு கோபம் வருதுன்னா தயவு செஞ்சு போய் ஸ்கேன் பண்ணி பாருங்க. உங்க வயிறை நீங்க ஸ்கேன் பண்ணி பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பா லிவர்ல பிரச்சனை இருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இதை நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லல, எனக்கு ஃபிளவர் மெடிசன் தெரியும், அதை பேஸ் பண்ணி தான் இங்க நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய பேரை இந்த மாதிரி பார்த்திருக்கேன். கோவப்படுற எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில லிவர் அஃபெக்ட் ஆகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வயித்தெரிச்சல் படுறவங்களுக்கெல்லாம் நெஞ்செரிச்சல் பிரச்சனை, அசிடிட்டி ப்ராப்ளம் கட்டாயமா இருக்கும். உங்க சுத்தி உள்ள நிறைய பேர்கிட்ட இந்த பழக்கத்தை நீங்க பார்க்கலாம். இதையும் என்னோட லைஃப்ல நான் நிறைய பேரை எக்ஸாம்பிளா பார்த்திருக்கேன். அதனால எனக்கு மட்டும் ஏன் நடக்கலைங்கிற கவலையையும் ஏக்கத்தையும் விட்டுட்டு எனக்கும் நடக்கும், என்னுடைய வாழ்க்கையும் மாறும்னு சொல்லி பாசிட்டிவா போங்க. இந்த மாதிரியான எண்ணம் உங்க வாழ்க்கைக்கு மட்டும் கிடையாது, உங்க உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லதை தான் செய்யும். அதனால நமக்கு எவ்வளவு கர்மவினை இருக்கு, அவ்வளவா நம்ம பாவம் செஞ்சுட்டோம், நமக்கு மட்டும் ஏன் நடக்கல, இந்த மாதிரியான எண்ணங்களை விட்டுட்டு தயவு செஞ்சு நேர்மறையான எண்ணங்களோட பாசிட்டிவா இருங்க. அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தானா உங்களுக்கு நல்லதாவே தேடி வரும். சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாசம் ஃபுல்லா நாம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அடுத்த மாசம் நம்மள பின்தொடராம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு மாசத்தோட கடைசி நாள்லையும் நம்ம வீட்டையும் நம்மளையையும் நாம சுத்தப்படுத்தணும். அந்த வகையில நம்ம வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு மெத்தட் தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம பார்க்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாசத்தோட கடைசி நாள்லயும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கட்டாயமா ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கணும். அந்த வகையில நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் என்ன, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஊதுபத்தி மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். வேற எந்த பொருளும் தேவை கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரே ஒரு ஊதுபத்தியை எடுத்து உங்க கையில வச்சு நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ஊதுபத்தியை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டோட ஒவ்வொரு ரூமுக்கும் நீங்க போங்க. இப்போ உங்க வீட்டுல கிச்சன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கிச்சனோட நாலு கார்னர்லயும் இந்த ஊதுபத்திய இப்ப நான் சொல்ற மாதிரி காமிக்கணும். அதே மாதிரி அந்த கிச்சனோட சென்டர்லயும் இந்த ஊதுபத்தியை நீங்க காமிக்கணும். இப்படி உங்க வீட்டுல எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூம்லயும் நாலு கார்னர்லயும் சென்டர்லயும் இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க ஊதுபத்திய காமிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த ஊதுபத்திய ஒவ்வொரு கார்னர்லயும் ஆன்டி கிளாக் வைஸ் மூணு தடவை நீங்க சுத்துங்க. த்ரீ டைம்ஸ் அந்த ஊதுபத்திய சுத்தணும். எப்படி சுத்தணும்? ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தணும். அதாவது இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா சுத்தணும். லெஃப்ட் சைட்ல இருந்து ரைட் சைடு சுத்தணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ரூம்லயும் நாலு கார்னர்லயும் சுத்தணும். அதே மாதிரி அந்த ரூமோட சென்டர்லயும் சுத்தணும். இப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். அந்த ஊதுபத்தியோட சாம்பல் கீழே விழுகும், அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஏன்னா நீங்க துணியெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்கன்னா அந்த இடத்துல ஊதுபத்தியை எடுத்துட்டு போகும்போது கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு கார்னர்லயும் நீங்க ஊதுபத்தியை காமிக்கும் போது அங்க இருந்து கருப்பு கலர்ல புகை அந்த இடத்தை விட்டு வெளியில போற மாதிரி நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. அதாவது அந்த இடத்துல இருந்து கெட்ட சக்திகள் வெளியேற மாதிரி கற்பனை பண்ணணும். அதுக்கு நீங்க கருப்பு நிற புகை அந்த இடத்தை விட்டு வெளியில வந்து உங்க வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அதே ஊதுபத்திய திரும்பியும் இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க வீட்டுல காமிக்கணும். ஒவ்வொரு ரூம்லயும் இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. திரும்பியும் ஒவ்வொரு ரூமோட நாலு கார்னர்லயும் சென்டர்லயும் அந்த ஊதுபத்திய நீங்க காமிக்கணும். இப்ப ரெண்டாவது முறை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ் நீங்க சுத்தணும். அதாவது ரைட் சைட்ல இருந்து லெஃப்ட் சைடுக்கு நீங்க சுத்தணும். வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா த்ரீ டைம்ஸ் மூணு முறை நீங்க சுத்தணும். இப்படி நீங்க சுத்தும் போது அந்த இடத்துல கோல்டன் லைட்டு நிரம்பி இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே சுத்துங்க. இந்த மாதிரி உங்க வீட்டோட ஒவ்வொரு ரூம்லயும் நாலு கார்னர்லயும் அந்த ரூமோட சென்டர்லயும் நீங்க சுத்தணும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா கண்டிப்பா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போதே இன்ஸ்டன்டா உங்களால ஒரு சில மாற்றங்களை ஃபீல் பண்ண முடியும். முதல் மாற்றம் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா உங்க மனசுல ஒரு நிம்மதி இருக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். சந்தோஷமும் நிம்மதியும் நிறைஞ்சு இருக்கும். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்ல தொடர்ந்து நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். கஷ்டம்ங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அதனால இப்ப நான் சொன்ன பரிகாரத்தை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு மறக்காம ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.